நடிகர் தனுஷ் நடிப்பில் உருவாக இருக்கும் அடுத்த படத்தின் அப்டேட்டுகள் வெளியாகி இருக்கும் நிலையில் ரசிகர்கள் இவர் ஒரு பிளானில் தான் இருப்பதாக கிசுகிசுக்கின்றனர். நடிகர் தனுஷ் தமிழ் சினிமாவில் வந்தபொழுது அவருக்கு பெரிய ஆதரவு கிடையாது. ஆனால் அடுத்தடுத்த படங்களில் தன்னுடைய நடிப்பு திறமையால் கொடி கட்டி பறந்தார். நடித்துக் கொண்டிருந்தவர் பாப்பாண்டி படத்தினை இயக்கி ஹிட் கொடுத்தார். இவர் இயக்கத்தில் அவருக்கு நல்ல வரவேற்பும் கிடைத்தது. ஆனால் தொடர்ச்சியாக நடிக்க மட்டுமே வந்தார். ஹாலிவுட் வரை சென்று கோலிவுட் திரும்பி இருக்கும் தனுஷ் பல வருட இடைவெளிக்கு பின்னர் தற்பொழுது ராயன் மற்றும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என இரு படங்களை இயக்கி வருகிறார். இந்த படங்களின் படப்பிடிப்புகள் ஏறத்தாழ முடிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தனுஷ் தற்பொழுது குபேரன் படத்தில் நடிக்கிறார். சேகர் கம்முலா இயக்கத்தில் உருவாக இருக்கும் இந்த படத்தில் தனுஷுடன் nagarjuna வும் இணைந்து நடிக்கின்றனர். கதாநாயகியாக ராஷ்மிகா மந்தனா நடிக்கிறார். மும்பை தாராவியில் இந்த படத்தின் படப்பிடிப்பு நடந்து வருகிறது. இக்கதை பிச்சைக்காரராக இருக்கும் ஒருவர் மாஃபியாவாக உருவெடுக்கும் கதையாக அமைக்கப்பட்டு வருகிறதாம். இதன் படப்பிடிப்புகள் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த படத்தினை தொடர்ந்து தனுஷ் நடிக்க இருக்கும் அடுத்த படத்தினையும் தெலுங்கு இயக்குனரே இயக்க இருக்கின்றாராம். பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிந்துவிட்டது. இந்த திரைப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளிலும் உருவாகி இருக்கிறதாம். sreekaram படத்தினை இயக்கிய kishore reddy தான் இந்த படத்தினை இயக்க இருக்கிறார். நடிகை பிரியங்கா மோகன் இந்த படத்தில் ஹீரோயினாக நடிக்க வைக்க பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகிறது. வாரிசு படத்தினை இயக்கிய தயாரிப்பாளர் தில் ராஜு இந்த படத்தினை தயாரிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.